வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான ஒரு தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் உள்ளிட்ட பத்தாயிரம் பணியிடங்களை அரசு நிரப்புறதாக முடிவுகள் செஞ்சுருக்காங்க. இதை பற்றிய ஒரு முக்கிய காணொலியை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழ்நாடு ஆட்சேர்ப்பு டிஎன்எஸ்டிசி சமீபத்திய வேலைவாய்ப்புகள் புதுப்பிக்கப்பட்டிருக்குங்க. தற்சமயம் அனைத்து வேலைவாய்ப்புகளையுமே நீங்கள் டிஎன்எஸ்டிசியோடைய இணையதளம் இல்லைன்னா அரசு பஸ் இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியுங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டருக்கு உண்டான பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான ஒரு மாபெரும் யோசனைகள் எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நிறைய மக்கள் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழகம் முழுவதுமே போக்குவரத்து கழகத்தில் லட்சக்கணக்கான நபர்கள் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் எடுத்துகிட்டு பேட்சஸ் எல்லாமே வாங்கிட்டு எப்போ சார் எனக்கு பணி ஆணையை கொடுப்பீங்க, நான் எப்படி போக்குவரத்து துறையில் ஜாயின் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த காணொலி ஒரு முக்கிய பதில் அளிக்குங்க. போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களும் எடுக்க போகிறாங்க. டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்கள் நேரடி நியமனத்தின் மூலமாக மட்டுமே உங்களுக்கு நிரப்பப்படும் அப்படின்ற தகவலை நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் நேரடி நியமனம் மூலமாக மட்டும்தான் போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம், மற்ற பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பை இந்த மார்ச் முதல் வாரத்தில் அறிவிக்கிருக்காங்க. நீங்கள் இன்னும் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெறாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். டிஎன்எஸ்டிசி சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பெற விரும்பினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியுடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.